இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ko poojai செய்வதால் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ko poojai என்பது மிகவும் எளிய ஒரு விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஒரே நேரத்துல எல்லா தேவதைகளையும் ஆராதிக்கக்கூடிய தன்மை என்பதை இந்த ko poojai என்பது கொடுத்து விடுகிறது. அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த கோ என்று அழைக்கப்படக்கூடிய பசுமாட்டிற்குள் அடக்கம் என்பதை நம்முடைய வேதமானது வலியுறுத்தி சொல்கிறது. ஒரு ரெண்டு இடத்துல தான் நம்ம முப்பத்து முக்கோடி தேவர்களையும் ஒன்றாக ஒரே இடத்திலே குவிந்திருக்க பார்க்க முடியும். அது எங்கேன்னு சொன்னோம்னா, ஒன்று இந்த பசுமாடு, மற்றொன்று எங்கேன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது தர்மம் ரீதியாக, தர்மசாஸ்திர ரீதியாக, வேதோக்தமாக எங்கே ஒரு திருமணம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அந்த திருமண மேடையிலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து நிற்பார்கள் அப்படின்னு சொல்றார். நம்ம நினைச்சா அந்த மாதிரியான ஒரு கல்யாணத்துக்கு போயிட முடியாது இல்லையா? அது ஒரு முகூர்த்த நாளாகத்தான் இருக்க வேண்டும். அதுவும் ரொம்ப வைதிக கிரமமா நடக்கணும். அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஒரு சேர வந்து நிற்பார்கள் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. ஆனால் நினைச்சா பசுமாட்டை பார்த்துடலாமே, நினைச்சா அந்த பசுமாட்டிற்கு பூஜையை செய்யலாமே. உடனடியாக நாம் எப்பொழுது நினைக்கிறோமோ அப்பொழுதே அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களையும் ஒரு சேர தரிசிக்க முடியும் என்று சொன்னால், ஒரு சேர பூஜிக்க முடியும் என்று சொன்னால், அது கோ பூஜையில் மட்டும்தான் சாத்தியம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். சார், ko poojai பண்றதுனால எனக்கு என்ன சார் பலன் அப்படின்னு சொன்னா, முப்பெரும் தேவியரையும் நாம் பூஜிக்கிறோம், மும்மூர்த்திகளையும் பூஜிக்கிறோம், இது போக அவர்களுடைய பணியாளர்களாகிய நவ கிரகங்களையும் பூஜிக்கிறோம், இந்திராதி தேவர்களையும் பூஜிக்கிறோம். அத்தனை தேவர்களும் ஒரே இடத்திலே ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். நமக்கு ஏதோ ஒரு தோஷம் இருக்கு, ஜாதகத்துல வந்து ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தோஷம் இருக்கு, ஒரு செவ்வாய் தோஷம் இருக்கு, அல்லது ஒரு ராகு கேத்துவனுடைய தோஷம் இருக்குன்னு சொன்னாலும், அல்லது வீட்டிலே ஒரு வாஸ்து தோஷம் இருக்கிறது என்று சொன்னாலும், ஒரு இந்திர மூலையில சரியா இல்லப்பா, இல்ல குபேர மூலையில சரியா இல்லப்பா, உன் வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு வாஸ்து தோஷம் இருக்கு என்று சொன்னாலும், இந்த இந்திராதி அஷ்டதிக் பாலகர்களையும் ஒன்றாக உள்ளடக்கியதுதான் இந்த பசுமாடு என்பதால் தான் அந்த கிரகப்பிரவேசம் அப்படின்னு பண்றோம் இல்லையா? அந்த புதுமனை புகுவிழா செய்யும் பொழுது அந்த பசுவினை முதலிலே உள்ளே நுழைத்து அந்த வீட்டுக்குள்ள எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் இந்த கோமாதாவினை பூஜிப்பதன் மூலமாக அந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிட வேண்டும். இந்த பசுமாடு உள்ளே அடியெடுத்து வைப்பதன் மூலமாக அந்த இடத்திலே எப்பொழுதுமே அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களினுடைய அந்த சாநித்தியமானது நிறைந்திருக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் அந்த புதுமனை புகுவிழாவின் பொழுது அந்த கோபூஜையானது செய்யப்படுகிறது. ஆக எவ்வளவு உசத்தியான ஒரு பலன் பாருங்கோ. இது வந்து கிரகப்பிரவேசத்தை அன்னைக்கு மட்டும்தான் பண்ணணுங்கிறது இல்லை.
வீட்டுல பசுமாடு வளர்த்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இன்றைக்கு கிராமப்புறங்களிலே கூட பசுமாட்டினை வளர்ப்பதற்கு மிகவும் யோசிக்கிறார்கள். ரொம்ப மெயின்டெனன்ஸ் அதிகமா இருக்குங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறார். நம்ம எல்லோருமே அந்த உடல் சுகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டோமே தவிர அந்த உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படுவதே இல்லை. எவர் ஒருவருடைய வீட்டிலே பசுமாடு என்பது இருக்கிறதோ நிச்சயமாக அவர்களுடைய வீட்டிலே உடல் ஆரோக்கியம் என்பது காக்கப்படுகிறது என்பதே நிஜம். ஏன்னு சொன்னா அந்த பசுமாட்டினுடைய கழிவு சொல்றோம் இல்லையா, அதாவது அந்த கோமயம்னு சொல்றோம், இது போக அந்த கோஜலம்னு சொல்றோம். அந்த சாணமாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கோமியமாகிய அந்த கோவினுடைய சிறுநீராக இருந்தாலும் சரி, இது அத்தனையுமே ஆன்டி பாக்டீரியாவாக செயல்படுகிறது என்பதை அறிவியலாளர்களே நிரூபித்திருக்கிறார்கள் தானே. அதனால தானே வீட்டு வாசல்ல சாணம் தெளிக்கிறோம்னு சொல்றோம். ஆக அந்த பசுமாட்டினுடைய கழிவிற்கே இத்தனை மகத்துவம் என்பது இருக்கும் பொழுது, அந்த கோ பூஜையை செய்து வணங்கும் பொழுது அது அத்தனைக்கும் மூல காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய அந்த பசுமாட்டினை வணங்கும் பொழுது எத்தனை சிறப்பான பலன் கிடைக்குங்கிறத யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? எதுவாக இருந்தாலும் இந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு நம்ம சொன்னா கூட, அன்னதானம் என்பது மற்றவருடைய பசியினை போக்குகிறது என்று சொன்னால் கூட, இந்த கோதானத்தை பிரதானமான தோஷ பரிகாரமாக சொல்லி இருப்பார்கள். பித்ருதோஷ பரிகாரமா உடனே கோதானம் பண்ணுன்னு சொல்லியிருப்பார். ஒரு பிரம்மஹத்தி தோஷ பரிகாரமா உடனே கோதானம் பண்ணுன்னு சொல்லியிருப்பார். இந்த கோதானத்தினை நம்முடைய தர்ம சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. அதுவும் அந்த ko poojai செய்து வணங்கும் பொழுது நம்முடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்குகிறதுன்னு சொல்றார். அதாவது மிக சுலபமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எளிமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மிக எளிதான ஒரு தோஷத்தினை நீக்கக்கூடிய ஒரு பூஜை தான் இந்த ko poojai. தோஷத்தினை நீக்குவதோடு செல்வ செழிப்பினையும் தரக்கூடிய மிக எளிய பரிகார பூஜையாகவே இந்த கோ பூஜையானது சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.